ஒன்ஸ் கிராஸ் செக் பண்ணீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க உங்களுக்கு ஓவுலேஷன் சீக்கிரம் நடந்துது. ஸோ சீக்கிரம் பீரியட் முடிஞ்ச டேட் டேட்ல இருந்தே வந்து நீங்கள் இருந்துருங்க ஃபேமிலியில். உங்களுக்கு ஒரு ஃபோர்த் டேலேருந்து தான் எக் க்ரௌத்து ஸ்டார்ட் ஆயிருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில வந்து ஃபோர்த் டே நீங்கள் இருக்கிறப்ப ஸ்பேம் உள்ளே போகிறப்ப உங்களுக்கு ஸ்பேமோட வாழ்நாள் பார்த்தீங்கன்னா உள்ளே பீரியட்ஸ் வந்துடும். அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு நாலாம் நாள், அஞ்சாம் நாள், ஆறாம் நாள், ஏழாம் நாள், எட்டாம் நாள், இந்த இந்த மொதல் பத்து நாளுக்குள்ளேயே உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்கிறதுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சொல்லலாம். ஸோ இந்த தேர்ட்டி டூ சைக்கிள் இருக்கவங்க, டுவெண்ட்டி எயிட் சைக்கிள் இருக்கவங்களுக்கு நார்மலாக ஓவுலேஷன் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் பீரியட் டேட்லேருந்து. Hi friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்னைக்கு ஒரு சூப்பரான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நிறைய பேர் கேட்குறாங்க என்கிட்ட பர்சனலாக வாட்ஸ்அப் பண்ணுறப்ப என்னன்னா, பீரியட்ஸ் டைமில் இன்டர்கோர்ஸில் இருந்தால் கர்ப்பம் தரிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆக்சுவலி இது வந்து I think good question தான் நான் சொல்லுவேன். எதனால் அப்படின்னா உங்களுக்கு அந்த விஷயங்கள் தெரிஞ்சாதான் உங்களால் நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுக்க முடியும். ஸோ கேட்கறதுல தப்பு கிடையாது, ஜஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். நானும் அந்த டாபிக்ல வந்து வீடியோ போடவே இல்லை. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னு கேட்குறீங்க, என் ஃபோன் நம்பர் வேணும்னா நான் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஆஸ் பர் யூடியூப் ரூல்ஸ் என்னன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கம்யூனிட்டி போஸ்ட்டை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நானும் நம்ம சப்ஸ்கிரைபரும் வாட்ஸ்அப் சாட்ஸில் பேசினது, அவங்களோட டவுட்ஸை போஸ்ட் பண்ணியிருப்பாங்க. நான் அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணியிருப்பேன். அந்த ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். நீங்கள் போய் செக் பண்ணிட்டு ஜாயின் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பீரியட்ஸ் டைமில் நீங்கள் இன்டர்கோர்ஸ் இருக்கலாமா அப்படின்றதுக்கு நான் ஆன்சர் சொல்கிறேன். அது வந்து எப்படின்னா அது இன்ஃபெக்ஷன் ஆகும். ஸோ வந்து அதாவது பீரியட் பிளட்டே வந்து எல்லாமே நம்மளோட வயிற்றுல உள்ள கழிவுகள் தான், தேவையில்லாத பிளட்டு தான் வந்து பெண்களுக்கு வந்து பீரியட்ஸ் மூலியமா வெளியே வருது. ஆக்சுவலி வந்து அதில் எண்டோமெட்ரியம் இருக்கு பாருங்க, நம்மளோட கர்ப்பப்பையோட எண்டோமெட்ரியம் எக்கு எல்லாம் செதஞ்சு தான் வெளியில வரும். அதை தான் பிளட்டாக வெளியில வரும். ஸோ எக்கோட ஸ்பேம் மீட் பண்ணால் பேபி, அப்படி மீட் பண்ணலன்னா வெறும் எக்கு மட்டும் அப்படியே பெருசாகி அப்படியே சுருங்கி செதஞ்சு அந்த எண்டோமெட்ரியத்தோட சேர்ந்து அந்த லேயரும் செதஞ்சு வரது தான் வந்து பிளட்டு. ஸோ அதுதான் பீரியட்ஸ் ப்ளீடிங் சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த பீரியட்ஸ் ப்ளீடிங் வந்து அந்த கலரே நீங்கள் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நார்மலாகவே நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா நார்மல் பிளட்டு பியூர் ரெட் கலரில் இருக்கும். அந்த பிளட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டு டார்க் ப்ரௌன் கலரில், அதாவது டார்க் ப்ரௌன் இல்லைனாலும் லைட்டாக ப்ரௌனிஷ் கலந்த மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அதை வச்சே வந்து அந்த பிளட்டு வந்து தேவையில்லாத பிளட்டு தான் சொல்லி தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம ஃபேமிலியாக இருக்கிறப்ப ஹெவி இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது ஜென்ஸுக்கு. ஸோ அதாவது செக்ஸ் ரிலேட்டடான இஷ்யூஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த அந்த ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து அதிகமாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. Because அந்த பிளட்டு வந்து அவங்களோட ஆணுறுப்புல போயிட்டு படுறப்ப கண்டிப்பாக இன்ஃபெக்ஷன் ஆகும். நீங்கள் அதுக்கப்புறம் வாஷ் பண்ணாலுமே சரி கண்டிப்பாக இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. சரி, okay, first day second day அப்படின்றப்ப வந்து ரொம்ப ஹிப்பு பெயின் இருக்கும், பேக் பெயின் இருக்கும், ஸ்டொமக் பெயின் இருக்கும் லேடிஸ்க்கு. ஸோ அதனாலேயே வந்து ஃபேமிலியில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம பெரியவங்க சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி சமயத்தில் உங்களால் இருக்கவும் முடியாது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் ஒன்றா இருக்கிறப்ப உங்களுக்கு வலி தாங்காது. ஸோ அதுவும் ஒரு ரீசன் தான். அதனாலேயும் வந்து நீங்கள் ஃபேமிலியில் இருக்கக்கூடாது. சரி, ஓகே, ஸோ த்ரீ டேஸ்க்கு அப்புறம் ஃபோர்த் டே இருக்கலாமான்னா தாராளமாக இருக்கலாம். அது வந்து இன்ஃபெக்ஷன் ஆகாது. ஸோ உங்களுக்கு ப்ளீடிங் அதிகமாக இருக்கிறப்ப தான் இன்ஃபெக்ஷன் ஆகும். ஃபோர்த் டே வந்து உங்களுக்கு ப்ளீடிங் வந்து நல்லாவே வந்து குறைஞ்சிரும். ஸோ நல்லாவே குறைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஃபேமிலியில் இருக்கிறப்ப கரு தரிக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் எந்த மாதிரி சூழ்நிலையில, ஒரு நிமிஷம் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஃபுல்லாக சொல்லி முடிக்கிறேன். நீங்கள் ஃபோர்த் டே ஃபிஃப்த் டே அப்படின்னு ஃபேமிலியில் இருக்கிறப்ப உங்களுக்கு twenty three days twenty four days period cycle இருக்கு பாருங்க. ஒரு இருபத்தஞ்சு நாள்லயே உங்களுக்கு பீரியட்ஸ் வந்துடும், இருபத்தி நாலு நாள்லேயே பீரியட்ஸ் வந்துடும் அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு நாலாம் நாள், அஞ்சாம் நாள், ஆறாம் நாள், ஏழாம் நாள், எட்டாம் நாள், இந்த இந்த மொதல் பத்து நாளுக்குள்ளேயே உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்கிறதுக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை உள்ளவங்களுக்கு உங்களுக்கு பீரியடான fourth day, fifth day, sixth day, seventh day ஃபேமிலியில் இருக்கலாம். நார்மலாகவே ஒரு ஹெல்த்தி பீரியட் சைக்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி எயிட்ல இருந்து தேர்ட்டி டூ வரைக்கும் சொல்லலாம். ஸோ இந்த தேர்ட்டி டூ சைக்கிள் இருக்கவங்க, டுவெண்ட்டி எயிட் சைக்கிள் இருக்கவங்களுக்கு நார்மலாக ஓவுலேஷன் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் பீரியட் டேட்லேருந்து பன்னெண்டாம் நாள், பதிமூணாம் நாள், பதினாலாம் நாள், பதினஞ்சு, பதினாறு இந்த ஒரு நாலஞ்சு நாட்களில் தான் நடக்கும். நார்மலாகவே நீங்கள் ஃபேமிலியில் ஸோ நார்மலாகவே உங்களுக்கு அந்த அஞ்சு டேஸில் தான் ஓவுலேஷன் நடக்கும். ஸோ அந்த அஞ்சு டேஸில் நீங்கள் ஃபேமிலியாக இருந்தாலே போதும். இது வந்து இருபத்தி மூணு நாள் பீரியட் சைக்கிள், இருபத்தி நாலு நாளில் எனக்கு பீரியட்ஸ் வந்துடும், இருபத்தி அஞ்சு நாள்லேயே பீரியட்ஸ் வந்துடும் அப்படின்றப்ப உங்களுக்கு பீரியட் டேட்லேருந்து ஃபோர்த்து டேலேருந்து fourth day, fifth day, sixth day, seventh day, eighth day, ninth, ten, eleven, so twelve டேஸ்க்குள்ளே வந்து உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்கும். ஸோ நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் ஒன்ஸ் கிராஸ் செக் பண்ணிங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க உங்களுக்கு ஓவுலேஷன் சீக்கிரம் நடந்துட்டு, ஸோ சீக்கிரம் பீரியட் முடிஞ்ச டேட் டேட்ல இருந்தே வந்து நீங்கள் இருந்துருங்க ஃபேமிலியில், உங்களுக்கு கரெக்டாக பேபி செட் ஆகிடும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில நீங்கள் இருக்கலாம், தாராளமாக இருக்கலாம். ஆனால் நார்மல் பீரியட் சைக்கிளில் பீரியட்ஸ் டைமில் இருக்கிறது சேஃப் இல்லை, இன்ஃபெக்ஷன் அதிகமாகும். பட் இருக்கிறது அப்பாற்பட்ட உங்களோட விஷ், உங்களுக்கு அந்த மாதிரி சூழ்நிலைகள் பிடிச்சா இருக்கலாம், பட் அது இன்ஃபெக்ஷன் ஆகும்ன்றதை நான் சாலிடாக சொல்லிடுறேன். அதே போல் நீங்கள் பேபிக்காக பிளான் பண்ணுறப்ப பீரியட்ஸ் டைம் இருந்தால் பேபி தரிக்கும் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் நம்ப வேண்டாம். ஸோ ஃபோர்த் டேஸ்லேருந்து இருக்கிறது ஓகே, பட் மொதல் த்ரீ டேஸ் இருக்கிறனால உங்களுக்கு வந்து எந்த ஒரு யூஸும் கிடையாது.
அதே போல் எக்கு க்ரௌத்தும் ஆயிருக்காது. உங்களுக்கு ஒரு ஃபோர்த் டேலேருந்து தான் எக்கு க்ரௌத்து ஸ்டார்ட் ஆயிருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில வந்து ஃபோர்த் டே நீங்கள் இருக்கிறப்ப ஸ்பேம் உள்ளே போகிறப்ப உங்களுக்கு ஸ்பேமோட வாழ்நாள் பார்த்தீங்கன்னா மூணு நாட்கள். ஸோ மூணு நாள் அந்த ஸ்பேம் உயிரோட இருக்கும். ஸோ எக்கு வந்து ஒரு சிக்ஸ்த் டே செவன்த் டே நல்லா வளர்ந்துருச்சு அப்படின்னா டக்குன்னு அந்த மூணு நாளில் பேபி ஃபார்ம் ஆகிடும். அந்த ஸ்பேம் உள்ளே போயிட்டு மிங்கிள் ஆகி பேபியாக ஃபார்ம் ஆகிடும். அதுக்கப்புறம் அது உருண்டு உருண்டு டியூப்ல இருக்கும். டியூப்ல இருந்து உருண்டு உருண்டு கர்ப்பப்பைக்குள்ளே போகும். ஸோ இதுதான் வந்து ப்ராப்பர் ப்ரொசீஜர். இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் இருக்கும் பொழுது தான் உங்களுக்கு வந்து பேபி தரிக்கும். மொதல் மூணு நாள் இருக்கிறனால not use, உங்களுக்கு பெயின் தான். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அந்த மாதிரி இருக்க பிடிச்சிருக்குன்னா தாராளமாக இருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறமேலு, அதாவது பேபிக்காக நான் பிளான் பண்ணுறேன், அதனால நான் இருக்கணும், ஒரு கட்டாயத்தின் காரணமாக நான் இருக்கேன்னா தயவு செஞ்சு இருக்க வேண்டாம். அது வேஸ்ட்டு. உங்களோட பாடி பெயின் தான் அதிகமாகும், இன்ஃபெக்ஷன்ஸ் தான் அதிகமாகும். அதே போல் வந்து ஆணுறுப்புல அதிகப்படியான இன்ஃபெக்ஷன் ஆகுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கிளியரன்ஸ் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு twenty three days to twenty five டேஸ்க்குள்ளே உங்களுக்கு பீரியட்ஸ் ஆணுச்சுன்னா நீங்கள் ஃபோர்த் டே ஃபிஃப்த் டேலேருந்து ஆன்வர்ட்ஸ் நீங்கள் ஃபேமிலியில் இருக்கலாம். நடுவில் ஓவுலேஷன் கிட்டுன்னு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ ஓவுலேஷன் கிட்ட வந்து ப்ரெக்னன்சி கிட்டு மாதிரியே இருக்கும். உங்களோட யூரினை விட்டு நீங்கள் செக் பண்ணிட்டீங்கன்னா வந்து அது எப்போ வேணுமாலும் செக் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் யூரினில் தான் செக் பண்ணணுன்ற நெசரி கிடையாது. ஸோ எப்போ வேணுமாலும் நீங்கள் செக் பண்ணலாம். அந்த ஃபர்ஸ்ட் யூரின்லாம் செக் பண்ணுறது ப்ரெக்னன்சி கிட்டு. ஓவுலேஷன் கிட்டு பார்த்தீங்கன்னா எப்போ வேணுமாலும் வர யூரினை செக் பண்ணால் ரெண்டாவது லைன் தெரிஞ்சால் நீங்கள் ஃபேமிலியில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு கிராஸ் செக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு பன்னெண்டு நாள் பதிமூணு நாள் கழிச்சு ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் கோடு இருந்தால் கண்டிப்பாக வந்து அது வந்து பாசிட்டிவ் தான். ஸோ சாரி நெகட்டிவ் தான். செகண்ட் கோடு வந்தால் தான் அது பாசிட்டிவ். ஸோ சிங்கிள் கோடு இருந்தால் நீங்கள் ஃபேமிலியில் இருக்க வேண்டாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து டபுள் கோடு இருந்ததுன்னா நீங்கள் மறுபடியும் ஒரு ரெண்டு நாள் ஃபேமிலியில் இருக்கலாம். இது மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதமே உங்களுக்கும் கன்ஃபார்ம் ஆகும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே பேபி கன்ஃபார்ம் ஆகணும்னு சொல்லி நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். Bye friends.